சொல்லிட்டு கோர்ட்டு வந்து சொல்லட்டும், நான் போடல. நீங்க கோர்ட்டு வந்து சொல்லட்டுங்க சார்.
நாய் வந்து மற்றவங்களோட உடைமைகளை வந்து ஏமா பொறுங்கம்மா. நாய் வந்து மற்றவர்களோட டூ வீலர்லாம் டேமேஜ் பண்ணுது, அதுக்கு நீங்கள்
சார், நான் எங்க பாருங்க சார், நாய்க்கு நான் வந்து முறையா சாப்பாடு போட்டு பராமரிச்சுட்டு வர்றது தப்பு கிடையாது. நான் நாயை வந்து நீங்க அவங்க வீட்டில் போய் கடி செய்ய நான் பரப்பியா விட்றோம், எதுவுமே கிடையாது.
ஆகுதாம்மா.
நீங்க வந்து சார் நாய்க்கு ஒழுங்கா சாப்பாடு போட்டு பராமரிச்சிட்டு இருந்தா அது பாட்டு கம்முன்னு தான் இருக்கும். போகும்போது நாயை கல்லை கொண்டு எறிய வேண்டியது, எல்லா வேலையும் பார்க்க வேண்டியது. ஏன் அந்த அம்மாவும் அவங்க வீட்டு நாயை திறந்தா விட்டாங்க, என் வீட்டில் வந்து சாப்பிட தான் செய்யுது. நானே வரட்டவா செய்கிறேன்
அடுத்தவங்க வண்டியை டேமேஜ் பண்ணுது இல்லையா?
சார். அதுக்கு நான் எப்படி சார் பொறுப்பாக முடியும்? நானே வந்து நாய்கிட்ட தான் சொல்றேன் சார். நான் வந்து பண்ணனா கிரைம் is a crime. நாயை பிடிச்சிட்டு போங்க, இப்போ அதுக்கு என்ன செக்ஷனோ அந்த நாயை தூக்கி உள்ள வைங்க.
நாயை பிடிச்சி
ஆமாங்க சார், நாயை பிடிச்சிட்டு தான் நீங்க போய் கேட்கணும். கிரைம் பண்ணவங்கள தானே பிடிச்சிட்டு போய் கேட்கணும். என்ன எப்படி கேட்பீங்க
எல்லா நாயும் பிடிச்சி
நீங்க சார்? அதான் சொல்லுங்க சொல்லுங்க சார். நீங்க எல்லா நாயும் பிடிச்சிட்டு போய் என்ன பண்ண போறீங்க? உயிரோட கொல்ல போறீங்களா?
வந்து பிடிச்சி கொண்டு போய் கொண்டு போட்டுமா.
எல்லாரும் பாருங்க.
விரட்டி வந்துச்சு. அப்ப கடிங்க கல்ல விட்டு எரியாம கடின்னு சொல்லி கொடுக்க முடியுமா சார்? காலை
நாய்க்கு சாப்பாடு போட்டதுனால இவ்வளவு பிரச்சனை வந்துருச்சோ? நாய்க்கு சாப்பாடு போடலைன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு. இந்த நாய் நான் வர்றதுக்கு முன்னாடி தான் இருக்கு. நான் பெங்களூர்ல இருந்து வர்றதுக்கு முன்னாடி தான் நாய் இருக்கு. நான் புதுசா வந்த நாய் கிடையாது, சரியா? இங்க இருக்கிற நேட்டிவ்ல உள்ளதுதான்.
புதுசா வந்த நாய் இல்லை இல்லையா?
ஆமா ஆமா.
பழைய நாய் தானே. ஏமா பொறுங்கம்மா. இப்போ அது மற்றவங்க வண்டியெல்லாம் டேமேஜ் பண்ணியிருக்கு இல்லையா? முனிசிபாலிட்டியில் பிடிக்க சொன்னால் உங்களுக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை இல்லையா?
நீங்க முனிசிபாலிட்டில பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா? கோர்ட் ஸ்டே ஆர்டரோட வாங்க. முனிசிபாலிட்டில பிடிக்கிறதுக்கு ஆர்டர் வாங்கிட்டு வாங்க சார்.
முனிசிபாலிட்டியில் பிடிக்க
நீங்க ஆர்டர் வாங்கிட்டு வாங்க சார். கோர்ட் இருக்கு, நாளை கோர்ட்ல போய் நான் நிக்கிறேன். போலீஸ் வந்து இப்படி சொல்லியிருக்காங்கன்னு. முனிசிபாலிட்டியில பிடிச்சிட்டு போறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு உங்களுக்கு? அனிமல் ரைட்ஸ்ல இருந்து எல்லாம் இருக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நாயை பிடிச்சிட்டு போயிருவேன், அதை பிடிச்சிட்டு போயிருவேங்கிறீங்க.
Animal right
sir case கொடுத்த உடனே நீங்க பாத்துறீங்களா? எல்லா கேஸும் நீங்க முறைப்படி விசாரிச்சிடுறீங்களா? எல்லாம் பண்ணிடுறீங்களா? சொல்லுங்க.
எதுக்குமா இப்படி கத்துறீங்க?
என்ன கத்துறீங்க நீங்க? என்ன பேசுறீங்க? நாயை போய் கொல்லுவேங்கிறீங்க, முனிசிபாலிட்டி பிடிச்சிட்டு போறீங்கிறீங்க.
நாயை கொல்லுவேன்னு நான்
முனிசிபாலிட்டி பிடிச்சிட்டு போய் என்ன செய்வீங்க? ரைட்ஸ் ஸ்டே ஆர்டர் எல்லாத்தையும் நீங்க வாங்கிட்டு வாங்க முதல்ல.
என்ன ஸ்டே ஆர்டர்?
எல்லாத்தையும் நீங்க வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
இங்கிலீஷ் வார்த்தை தெரியும்னு பேசுறீங்களா?
நாலு இங்கிலீஷ் வார்த்தைன்னு இல்லை, நான் தமிழ்ல தானே பேசிட்டு இருக்கேன். நான் என்ன இங்கிலீஷ்ல பேசுறேன்?
என்ன ஸ்டே ஆர்டர்? என்னமோ
நீங்க போய் இங்க நாய் வளர்க்க கூடாது, நான் பண்ணது தப்புன்னு வருங்க சார்.
ரைட்ஸ்ங்கிறீங்க.
நான் ரோட்ல போய் உட்காருங்க சார், எல்லாரையும் வர சொல்லுவாங்க சார். நான் பண்ணது தப்புன்னா வந்து எடுக்கட்டுங்க சார். கோர்ட்ல கேஸே ஃபைல் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பிரச்சனையை குறைக்கிறதுக்காக தான் நாய்க்கு ஒழுங்கா சாப்பாடு போட்டு அது பாட்டு கம்முன்னு இருக்கட்டுங்கிறதுக்காக தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சாப்பாடு போடுறதுனால தான் எல்லாமே வந்துடுச்சுன்னா என்னென்ன சொல்ல?
என்ன பிரச்சனையை
ஒரு பிச்சைக்காரன் வந்து கேட்கறான், சாப்பாடு போடாம துரத்தி விட்டா அவன் பிச்சைக்காரன், நீ கொடுக்கறதுனால தான் அவன் பிச்சை எடுக்கிறான்னு சொல்வீங்களா?
அந்த பிச்சைக்காரன் வந்து திருடுறான், அந்த பிச்சைக்காரனுக்கு நீங்க சாப்பாடு போடுவீங்க
திருநா பரவாயில்ல சார். இது நாய் 5 அறிவுள்ள ஜீவனுக்கும் 6 அறிவுள்ள ஜீவனுக்கும் விலையில. சும்மா போகும்போது நாய்க்கு கல்லை கொண்டு எறிவாங்க, எல்லாம் செய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, எல்லாம் இது பண்ணுவாங்க.
சொல்லுவீங்களா?
நீங்க என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? விசாரிச்சுட்டு அலையறீங்க, என்ன பண்ண போறீங்க? நான் கேஸ் கொடுக்கும் போதெல்லாம் வந்துடுறீங்களா?
நீங்க எப்பமா கேஸ் கொடுத்தீங்க? என்ன கேஸ் கொடுத்தீங்க?
சிஎம் செல்ல நிக்குது கேஸ். இப்ப அதுக்கு தான் கூப்பிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. வரட்டும் எல்லாம்.
யார் கூப்பிட்டது? அவங்க நீங்க வந்து நிக்கிறீங்களா இல்ல உங்க வீட்டுல
யாரு தெருவுல நிக்கிறேன்? நானு வீட்ல வந்து நிக்கிறேன். ஏதோ அவங்க வீடு காட்ட சொல்லுங்க, பத்திரம் தெரியுது. நான் தெருவுல நிக்கிறேன்.
எங்க இருக்கு?
என் வீடு எங்க இருக்கு? ஆர்த்தி வேலை போகும்போது சண்டை வந்தா என் வீடு எங்க இருக்கு நீங்க கேப்பீங்களா? கேப்பீங்களா?
நீங்க
ரோட்ல நிக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்கா சட்டம்?
ஆமா, எங்களால தெருவில் எங்களுக்கு இருக்க முடியல, இந்த நாய்கள் நிறைய இது இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க முனிசிபல்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நீங்க சட்டம் இருக்கா?
சரிதானா? இந்த அம்மா வந்து என்ன வேணாலும் பண்ணி கொடுக்கும்.
முனிசிபல்ல போய் எழுதி கொடுக்க சொன்ன போலீஸ் உங்க பேர் என்ன?
என் பேர் எஸ்.ஏ. ராமநாதன்.
எஸ்ஐ ராமநாதனா? ஆ, பாத்துக்கலாம்.
சரி போங்க.
என்ன இதை வந்து எல்லா சோஷியல் மீடியாலையும் நான் போடுவேன், எல்லாத்துலயும் இம்பாக்ட் ஆகும். இதுக்கு வந்து என்ன முடிவுங்கிறத கவர்மெண்ட்ல இருந்து எல்லாத்தையும் எடுக்கணும்.
சரி போம்மா போம்மா.
ஏங்க எல்லாமே ரூல்ஸ் படி தாங்க செய்றோம். கவர்மெண்ட் ஸ்டே ஆர்டர் வச்சு தாங்க செய்றோம்.
எப்ப பார்த்தாலும் எந்த பண்ணாலும் அப்படித்தான்.
அது இல்லைன்னா இது இல்ல.
அவர் மெண்டல் அப்படித்தான். யார் பண்ணாலும் அப்படி.
ஆமா, நாங்க மென்டலி, நீங்க ரொம்ப நல்லவங்க. அடுத்தவங்க குடிய கெடுக்கிறவங்க நல்லவங்க. ஆமா, பாத்துருவோம்ப்பா. ஒரு அளவுக்கு தான். சும்மா எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்கிறதுக்கு.
என்ன அளவுக்கு ஓரளவுக்கு தான் உன்னையும் நாங்க விட முடியும் தெருவுல. எப்ப பார்த்தாலும் அந்த சைடு போக முடியுதா மனுஷன்?
இப்ப பாரு. ஆமா, இல்லன்னா ஓனா எதுக்கு நீ அவுத்து விடுற? இவ்வளவு வாய் பேசுறவ.
ஏன் நாய் அவுத்து விடு, அவுத்து விடாம உனக்கு என்ன? உன்னைய போக சொல்லிட்டேன் நானு.
அதே மாதிரிதான் நான் தெருவுல இருக்க நாய் தான் நான் சாப்பாடு போடுறேன்.
தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன். தெருவுல நீ போட என்ன பண்ணிட்டு போ.
ஏன் என்ன நீ ஓவரா பேசிட்டு அலையிற? பேசு.
ஏன்னா கட்டி போடு அவுத்து போடு, உனக்கு என்ன வந்துச்சு?
ஓனா என் வீட்டுக்கு வந்துட கூடாதுல்ல அப்போ?
ஏன்னா வந்து திங்கிதாம உனையா சோறு படிச்சா அடைச்சு போட வேண்டியதானே.
ஆ,
வர்ற அப்படியே விட்டனா செவுள் பிஞ்சிரும் பாத்துக்கோ.
அடிமா,
அம்மா நீங்க
என்ன
நீ அடி, நீ அடி,
பேசக்கூடாது.
சார், ஏனாய் அவுத்து விட்டு ஏனாய் வந்துச்சு சொல்லி பேச என்ன அர்த்தம் அது?
நீ அடி. ஆ, என்ன அடி அடி? என்ன செய்யுமா சார்?
இல்ல இப்ப என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்.
தேவையில்லாம நான் வாட்டுக்கு ரோட்ல வந்துகிட்டு இருக்கேன், நான் வாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
நம்ம நாய்
சரி,
போடுறான்.
கூப்பிட்டு வச்சு நான் தான் சோறு போடுறதுனால தான் எல்லா பிரச்சனையும் வருதுன்னா என்ன அர்த்தம்?
இப்ப நாய் வந்து இப்ப எல்லா வண்டி கவரையும் கிழிச்சா அப்புறம் கேட்கத்தான் செய்வாங்க.
நான் நாய்க்கு ஜஸ்ட் சோறு தான் போடுறேன். எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. இது ஏற்கனவே இருந்த நாய் தான். நான் வந்து பெங்களூர்ல இருந்து நான் போயிட்டு தானே இருக்கேன்.
சரி, போயிட்டே இருக்க வேண்டியதானே. சம்மந்தம் இல்லைன்னா போயிட்டே இருக்க வேண்டியதானே.
கூப்பிட்டு வச்சு யார் ஒம்பளுத்தது? ஓ முன்னாடி வாய் தான் ரொம்ப நீளுந்துட்டு இருக்கு.
எதுக்கு
சும்மா போறது ஒம்பளுக்கிறது எல்லாம்
அம்மா நாய்க்கு உங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா
சம்மந்தம் இல்ல?
சம நாய்க்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கோர்ட்ல வந்து சொல்லுங்க சார். நாய்க்கும் இந்த பிரச்சனைக்கும் எதுக்கும் சம்மந்தம் கிடையாது நீங்க சொல்லுங்க.
சரி ஒரே நிமிஷம்.
சொல்லிட்டு அது பண்ணுங்க.
இப்ப உங்க ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு விட்டாங்கல்ல, போனீங்களா?
ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுங்க சார்.
ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு விட்டாங்கல்ல,
ஏ, நான் எப்படி போனேன்னு எனக்கு தெரியும்.
இந்த அம்மா வீடியோ
ஏ வீடியோ எடுத்து வீடியோ ஏறி நீனே
ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு விட்டாங்கல்ல,
நீ எடு.
என்ன மனநிலையில பேசுன்னு சொல்லி இந்த அம்மா
வீடியோவை
ஸ்டேஷன்ல இல்ல
வீடியோ எடுக்க
என்ன மனநிலையில பேசிட்டு இருக்காங்க?
ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு விட்டாங்கல்ல. நம்ம ஸ்டேஷனுக்கு வந்துட்டு சிஎன்சில பெட்டிஷன் போட்டுருக்காங்க சார்.
நீ என்ன பாப்போம்.
ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு விட்டாங்க, இன்னும் போக மாட்டாங்க.
கூப்பிட்டு விட்டா அதுக்கு போக மாட்டோம் நாங்க. ஆனா தெருவுல நாங்க சண்டை போடுவோம்.
அங்க போன் பண்ணி இதுல ஆர்எஸ்எஸ்ல வந்துட்டு இதுக்கு
நான் சார் ஸ்டேஷனுக்கு வர்றேன், சம்மன் அனுப்புங்க. நான் வர்றேன், சம்மன் அனுப்புங்க.
ஆமா அங்கேயும் பெட்டிஷன் போட்டுருக்கு. இவங்க அம்மாவை வந்து இவங்க அம்மாவை அடிச்சு துன்புறுத்தி எல்லா பிரச்சனையும்
அங்கேயும் போய் எல்லா இடத்துலயும் பெட்டிஷன்.
ஆ, அடுத்து அடுத்து வா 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 வா
பண்ணது இவங்க. பண்ணி இப்ப வந்துட்டு அவங்க காப்பாத்தி அவங்க சொந்தக்காரங்களாம் இதுல சேர்த்துருக்காங்க சார், ஆசிரமத்துல
எங்க வேணாலும் நாங்க வருவோம்.
பாப்போம்.
சேர்த்துருக்காங்க. ஆசிரமத்துல சேர்த்ததுக்கு இப்ப அவங்க வந்து வீட்டு
ஆசிரமத்துல நான் சேர்த்துருக்கேன்.
தனியா இருக்குதா?
அந்த வரா ரேவதி அக்கா, அங்க இருந்து வராங்க அனுபவிச்ச பாவம்.
இந்த அங்க அந்த வீடு வந்துட்டு வீட்டுக்காரங்களுக்கு வாடகையும் கொடுக்கறது இல்ல சார். இருந்துகிட்டு அந்த வீட்டுக்காரங்களையும் சித்திரவதை பண்றது.
அந்த சைடு போக முடியல சார். நாங்களே போனாலும் விரட்டுது எங்களை நாய். உங்கட்டுக்கு நாங்க எத்தனை வருஷம் இங்க இருக்கிறோம்.
அந்த அம்மா அவங்க யாரு?
பக்கத்து வீட்டுல இருந்துட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
அவரே பக்கத்து வீட்டு பாவம், அவரே ரொம்ப கஷ்டப்படுறவங்க.
மத்த நாய் இருக்காது.
நீங்க மொத்தமா எல்லாம் சேர்ந்து முனிசிபாலிட்டில கம்ப்ளைண்ட் கொடுங்க.
முனிசிபால்ல கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லி எஸ்ஐ ராமநாதன் பேசுறாரு. இப்ப பாரு.
பாலா சார் இருக்காங்க.
அவர் வண்டி
அவர் வண்டி எத்தனை தடவை கடிச்சு துப்பி இருக்குன்னு கேளுங்க சார். சார்ட்ட கேளுங்க.
இல்ல, நீங்க சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க. இவ்வளவு நாய் வந்து தெரு நாய்கள் வந்து இவ்வளவு நாய் இருக்கு நம்ம
சார், என் தெருவில் மட்டும்தான் இருக்கா? எல்லா தெருலையும் தான் நாய் இருக்கு.
இல்லம்மா, நீங்க வளர்க்குறீங்களா?
ஆ? எல்லா இதுக்கும் நாங்க வளர்க்குறோம்னு சொல்லல. தெரு நாயை நாங்க வளர்க்கறதுக்கு ரைட்ஸ் இல்ல. ஏமா, நீ என்ன சொன்ன? நீ நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்தா நீ அவன் கூட சுத்துற, இவன் கூட சுத்துற. நீ யோக்கியமா இருந்துட்டு பேசுமா. ஆ? நீ யோக்கியமா இருந்துட்டு பேசு. ஆ, என்ன எல்லாமே இருக்கு.
தெருநாய் வீட்டுக்குள்ள போட்டு.